Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero. Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மனமாற்றத்திற்கு யார் காரணம்? டாக்டரின் புத்திசா மனைவியா, குழந்தைகளின் அன்பா, மன உறுதியா? வாங்க பார்க்கலாம். அன்பின் வலிமை. நீங்கள் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்பா என்றான் எட்டு வயது சுமதி. அப்பாவின் மேல் சாய்ந்தபடி ஆமாம் என்று தலையாட்டினான் ஆறு வயது தம்பி ராமு. அப்பாவின் மடியில் அமர்ந்தபடி, ஏம்மா நான் ஆட்டோ ஓட்டுறது உனக்கு பிடிக்கலையா என்று கேட்டான் கார்த்திக். இல்லைப்பா, எனக்கு உங்கள் கூட ஆட்டோவில் போகிறது ரொம்ப பிடிக்கும். முன்பெல்லாம் நீங்கள் சவாரி முடிச்சுட்டு வரும்போது அடிச்சுட்டு வருவீங்க, முகத்தை பார்க்கவே பயமாக இருக்கும். அம்மா ஏதேனும் கேட்டாங்கன்னா அடிப்பீங்க. நீங்கள் வர்றதுக்குள்ளே தூங்கணும்னு அம்மா எங்களை தூங்க வைப்பாங்க. நாங்கள் கண்ணை மூடிக்கிட்டு தூங்குற மாதிரி இருப்போம், தூங்க மாட்டோம். பாவம் அம்மா அழுதுகிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இப்போ வீட்டில் இருக்கீங்க, எங்களுக்கு கதை சொல்கிறீங்க, எங்களோட விளையாடுறீங்க, அம்மாவை அடிக்கிறதில்ல. அம்மா இப்போ சிரித்த முகமாக இருக்காங்க, அதனால தான் அப்படி கேட்டேன் என்றாள் சுமதி. கள்ளம் கபடமற்ற குழந்தையின் பதில் பெருத்த ஊசி எடுத்து இதயத்தை குத்துவது போல் உணர்ந்தான் கார்த்திக். என்னை நம்பி கைப்பிடித்தவளுக்கும் குழந்தைகளுக்கும் ஆதரவாக அனுசரணையாக இருந்திருக்க வேண்டியவனை குடி போதையில் எத்தனை மோசமாக நடந்து கொண்டிருக்கிறான் என்று தன்னையே நொந்து கொண்டான். கார்த்திக் ஆட்டோ ஓட்டுநர், மனைவி அஞ்சலை அடுக்குமாடி குடியிருப்பு, நான்கு வீடுகள் வீட்டு வேலை செய்கிறாள் சுமதி. ராமு என்ற இரண்டு குழந்தைகள் நன்றாக இருந்து கார்த்திக் கெட்ட சவகாசங்கள் இரண்டு வருடங்களாக குடிக்க அடிமையாகி ஆட்டோ ஓட்டி சம்பாதித்த பணம் அத்தனையும் சாராயத்தில் தொலைத்துவிட்டு அஞ்சலியிடம் பணம் கேட்டு நச்சரிப்பான். கொடுக்கவில்லை என்றால் அடிப்பான். இப்படி குடிப்பழக்கம் அதிகரிக்க கார்த்திகேயன் கல்லீரல் செயல் செயல் இழந்தது. அவன் மஞ்சள் காமாலையினால் பாதிக்கப்பட்டான். ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட கார்த்திக் உயிர் பிழைப்பது கடினம் என்றார்கள் டாக்டர். ஆனால் தீவிர சிகிச்சையினால் பிழைத்து கொண்டான். உடல் பழைய நிலை அடைய அவன் குறைந்த ஆறு மாதமாவது ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும் என்று, குடியை அறவே நிறுத்த வேண்டும் என்று டாக்டர் சொன்னார். மறுபடியும் குடிப்பழக்கம் தொற்றிக்கொண்டால் அது உயிருக்கு ஆபத்தாக முடியும் என்று எச்சரிக்கை செய்தார். கார்த்திக் ஆட்டோ ஓட்ட முடியவில்லை. அஞ்சலை வைத்திருந்த தங்க நகை, அவள் சிறுக சிறுக சேர்த்த பணம் கார்த்திக் வைத்திய செலவுக்கே கரைந்து போனது. அஞ்சலை வேலை செய்யும் வீடுகளில் அவர் செய்த உதவினால் குடும்பம் ஓடிக்கொண்டிருந்தது. வருமானம் அதிகரிக்க உதிரிப்பூக்கள் வாங்கி பூ தொடுத்து விற்க விற்று வந்தாள் அஞ்சலை. தினமும் குடித்து பழகிவிட்ட கார்த்திக் மிகவும் சிரமப்பட்டான். பதட்டமடைந்தான். கோபம் அதிகரித்து தேவையின்றி நடனமா நடமாடக்கூடாது என்று டாக்டர் உத்தரவு சாராய கடை தேடி போக முடியவில்லை. சிறிது சிறிது அவன் மனம் குழந்தை பக்கம் திரும்பியது. அவனை பார்த்து பயந்து கொண்டிருந்த குழந்தைகள் அவனருகே வர ஆரம்பித்தன. குழந்தைகளுடன் கொஞ்சி குழாவும் போது மனம் லேசாக உணர்ந்தான். கார்த்திக் வீட்டு வேலையில் மனைவிக்கு உதவ ஆரம்பித்தான். குழந்தைகளுடன் விளையாடும் போது, மனைவிக்கு உதவும் போதும் அவனது மனது செய்த தவறு போதும், இனி சாராய பக்கம் போகக்கூடாது என்று வலியுறுத்தினான். கார்த்திக்கின் ஆட்டோ நிறுத்துமிடம் சேர்ந்து இரண்டு தெருக்கள் தள்ளி கோவிலின் காய்கறிகள் இருக்கிறது. ஒரு நாள் காய்கறி வாங்க கடைக்கு சென்ற கார்த்திக் அந்த கோவிலின் குருக்களை பார்த்தான். கார்த்திக்கின் நிலையை உணர்ந்த குருக்கள், கார்த்திக், கோவிலுக்கு நிறைய பூக்கள் மாலைகள் தேவைப்படுகிறது. கோவில் வாசல் கடை வைத்து கொண்டிருந்த பெண்மணி இப்போ வருவதில்லை. நீ தினமும் கோவிலுக்கு வேண்டிய உதிரி பூக்கள், கட்டின பூச்சரம், தொடுத்த மாலை இதெல்லாம் வாங்கி கொண்டு வரலாம். வேற வேற கோவிலுக்கு கொடுக்கலாம். வீட்டிலே சாமிக்கு போடுறதுக்கு பூஜைக்கு அப்படின்னு நிறைய வீடுகள் வாங்கிப்பாங்க. நீ ஏன் இதை செய்யக்கூடாது என்று கேட்டார். குருக்களின் அறிவுரைப்படி கார்த்திக் பூ வியாபாரத்தில் இறங்கினான். விடிய காலையில் எழுந்து பூக்கள் சந்தைக்கு சென்று தேவையானதை கொடுத்தான். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.